என்ன பக்கத்து வீட்டுக்கார தம்பி போன் போட்டுக்கிட்டு இருக்கு தம்பி.
அக்கா அக்கா.
என்னப்பா?
என்ன நடந்துச்சு தெரியுமா?
எப்பா சொன்னா தானே சாமி தெரியும்.
நேற்று நைட்டு உங்க அப்பா இறந்துட்டாருக்கா.
ஏய், என்னப்பா சொல்? ஐயா அப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டியே, நான் என்ன செய்வேப்பா?
அத்தை அத்தை, என்னாச்சு?
என்ன?
ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க?
ஐயோ, அந்த பக்கத்து வீட்டுக்கார தம்பி போன் போடுச்சுமா, எங்க அப்பா எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருமா, என் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போய்.
ஐயோ ஐயோ, என்னாச்சு? அப்பச்சி நல்லா தானே இருந்தாரு, நேத்து கூட போன் பேசினாரு.
என்கிட்ட கூட போன் பேசினாருமா, அப்ப கூட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலையே அப்பா.
சரி, யார் சொன்னது?
அந்த பக்கத்து வீட்டுல ஒரு தம்பி இருக்குமாரு, ஒரு வளர்த்தி, அந்த தம்பி தாமா போன் போட்டுச்சு.
சரி வாங்க போலாமா?
போலாமா, பஸ்ஸுக்கு கூட காசு இல்லையம்மா என்கிட்ட.
சரி, எதுக்கும் திருப்பி போன் போட்டு கேக்குறேன் நானு.
நீ கேளுமா, என் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
நீ ஹலோ மாமா, எங்க அத்தைட்ட என்னத்த சொன்னீங்க காலங்காத்தாலேவும்?
ஹலோ ஏன்ப்பா நான் ஒன்றும் சொல்லலையேப்பா.
அப்புறம் ஏன் எங்க அத்தை உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க? அப்பச்சி இறந்து போயிட்டாருன்னு வேற சொன்னீங்களாமே.
ஐயோ, நான் அப்படியே சொல்லவே இல்லையேப்பா.
அப்படி சொல்லாமல அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படிதான் சொல்லி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இருங்க நான் குடுக்குறேன் கேளுங்க. இந்தாங்க பேசுங்க.
என் தம்பி, நீ தானே சொன்ன எங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னு.
அக்கா, நேற்று நைட்டு நான் என்ன சொல்றேன்னு கேட்காம நீ உன் பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்ட.
அட கூறுவாட்ட பையல, சொல்லி தொலைடா.
நேற்று நைட்டு கனவுல உங்க அப்பா இறந்த மாதிரி கனவு கண்டேங்கன்னு சொல்றேன், நீ ஃபோனை கட் பண்ணிட்ட. நான் என்னக்கா பண்ண முடியும்?
அட பாவி, கனவுல வந்ததான் அப்படி சொன்னியாடா? நீ நேரடியா வந்த உன்னை என்ன பண்ணி வந்துட்ட? போன வைடா, பொது கட்ட பையலே.
ஏ லூஸா இருக்கும் போல.
காலங்காத்தாலே வேற பொழப்பு இல்லாம அவன் போனை போட்டு கனவு கண்டேன்னு சொல்றதுக்குள்ளேயே நீங்க பாதி அரையும் குறையுமா கேட்டு என்னைய பதற வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மென்டலா இருப்பீங்க போல.